எண்ணங்களை பொறுத்து தான் செயல்கள். நாங்க புகாரியினுடைய முதல் ஹதீஸ், இன்னமல் அமாலு பின்னியாத். நீங்க என்ன எண்றீங்களோ உங்க ரிசல்ட் அதுதான் கிடைக்கும். நினைச்சவங்கெல்லாம் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு நடத்திட முடியாது. நினைச்சவங்கெல்லாம் அப்படி அதை அப்படியே தொன்று தொட்டு கொண்டு போக முடியுமான்னா முடியாது. ஆனா ஒரு ஒரு இதாரா, ஒரு நிறுவனம் நிக்குது அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு விஷயத்துல தான் நிக்கும்னு பெருமானார் சொல்லுவாங்க. அது எந்த நீயத்தின் மீது, எந்த எண்ணத்தின் மீது அமைக்கப்பட்டதோ. சகோதரர்களே, நான் பணி செய்கிற கல்லூரி திருச்சி ஜமால் முகமது கல்லூரி இன்னைக்கு நூற்றாண்டை நோக்கி நடைபோட்டு கொண்டிருக்கிறது. பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படிக்கிறான். ரெண்டு கொடை வள்ளல்கள், ஜமால் முகமது சாஹிப், காஜாமியான் ராவுத்தர். ஒரு இடத்த கொடுக்குறாரு, நூறு ஏக்கரை, இன்னொருத்தர் கட்டடத்தை கட்டுறாரு. அந்த கட்டடத்துக்கு நூற்றாண்டு விழா இன்னைக்கு போன வாரம் கொண்டாடினாங்க. அந்த கட்டடம் கட்டி நூறு வருஷமாச்சு, இன்னும் அப்படியே ஜெகஜோதியா நிக்குது. இந்த தாஜ்மஹால், அதுக்கு பேரு இந்த தாஜ்மஹால் ஆஃப் ஜமால். ரெண்டு பேருடைய நீயத்து அப்படி ஒரு விதையை போட்டாங்க. ஆயிரம் அமெரிக்கா போனா அங்க ஜமால்ல படிச்சோம், துபாய்க்கு போனா அங்க இருக்கு, மலேசியா போனா அங்க, உலக நாடுகள் முழுக்க பரவி. சார், ஒரே ஒரு நீயத்து. அது ஆரம்பிக்கும் போது சொல்லுவாங்க காடு காடு. இன்னைக்கு லட்சக்கணக்கான மாணவர்களை அப்படியே ஜொலிக்கிற மாணவர்களை உருவாக்கி வைக்கிறார். இதுதான் அந்த அந்த நீயத்தினுடைய பரக்கத்து. சாதாரணமா இல்லை, எல்லாரும் நினைச்சவங்க நடத்திட முடியாது. பெருமானார் சொல்லுவார்கள், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார்கள், தூபாலில் முஹ்லிசீன. இந்த மனிதர்களை கொஞ்சம் நீங்கள் திரும்பித்தான் பாருங்களேன். தூபாலில் முஹ்லிசீன, அந்த மனிதர்களுக்கு சோபனம் உண்டாவட்டும். லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துனியா வ ஃபில் ஆகிரா. அவர்களுக்கு இங்கும் சோபனம், கபரிலும் சோபனம், மறுமையிலும் சோபனம். கபர்ல போனவொடனே நின்று வரவேற்றுக்கிட்டே இருப்பாங்க. லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துனியா, வாழுகிற காலத்தில் வாழ்த்துக்கள் மட்டுமே, கபரில் வாழ்த்துக்கள் மட்டுமே, மறுமையில் வாழ்த்துக்கள் மட்டுமே. பெருமானார் சொன்னாங்க, முஹ்லிசீன்கள், இறைவனுக்கென்று ஆரம்பித்து நடத்துகிற அந்த மக்கள் இருக்கிறார்களே, தூபாலில் முஹ்லிசீன உலாஇக மசாபீஹுல் ஹுதா. அடுத்து சொல்றாங்க, அவங்க தான் இந்த சமூகத்தினுடைய கலங்கரை விளக்கங்கள். மசாபிஹுல் ஹுதா அப்படின்னு சொன்னா லைட் ஹவுஸ். அந்த லைட் ஹவுஸ் இந்த சமுதாயத்தினுடைய, they are the light house of உம்ம சொல்லிட்டு அதோட பெருமானார் உடல லைட் ஹவுஸ்ன்னு அடுத்து சொல்றாங்க, தஞ்சலி அன்ஹும் குல்லு ஃபித்னத்தி ஸல்மா. இந்த சமூகத்தை தாக்க இருக்கிற பிரச்சனைகள் அவர்களின் வழியாக தடுக்கப்படுதுன்னாங்க. What a beautiful word, என்ன அற்புதமான வார்த்தை. இந்த மனிதர்கள் இருப்பதாலே இந்த சமூகம் காக்கப்படுகிறது.
எவ்வளவு பெரிய செய்தி பெறும். அல்லாஹ் அக்பர். நீடூர்ல இருக்கக்கூடிய மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழாக்கு கூப்பிட்டாங்க. இஸ்மாயில் அஜித்து ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், அஜித்து நான் ரொம்ப சின்ன பையன், பட்டமளிப்பு விழாக்கள் அப்படிங்கிறது அதெல்லாம் அது அதில் நிற்கிறது கூட அந்த தகுதி நமக்கு கிடையாது, ரொம்ப வயசுல கம்மி அஜித்து அப்படின்னேன். அப்புறம் அஜித்து சொன்னாங்க, இல்லை தான் நூற்றி பதிமூணாவது ஆண்டு பட்டமளிப்பு விழா. எத்தனாவது ஆண்டு? நூற்றி பதிமூணாவது வருஷம். அப்போ நான் சொன்னேன், அந்த நூற்றி பதிமூணு ஆண்டுகள் அந்த இக்லாஸில் நின்றுருக்குல்ல, அதுல ஒரு ஒரு இப்படி லேசா அப்படி மேல தொட்டுக்கிட்டா அந்த பறக்கத்தை கொண்டு கூட அல்லாஹ் தாலா நமக்கு ஏதாவது செய்வான். ஏன்னா பெருமானார் சொல்லுவாங்க, அல் ஜன்னத்து கீஆன், சுவனம் இருக்கிறதே பொட்டல் தரை, அது ஒண்ணும் இருக்காது, நீ தான் அதுல சீடு பண்ணணும். என்ன சீடிங்? சுபஹானல்லாஹ் சீடிங். நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹ் சீடு நாங்க போக போட வளரும், இங்கிருந்து தான் போட முடியும், அங்க போய் போட முடியாது. சகோதரர்களே, இவங்கெல்லாம் இந்த முஹ்லிசீன்களால தான் இந்த நிறுவனங்கள் நடத்தப்படுகிறது. அது அரேபிய கல்லூரிகளாக இருந்தாலும் அல்லது மற்ற கல்லூரிகளாக இதா இன்ஸ்டிடியூஷன் எதாக இருந்தாலும் அந்த இக்லாஸோடு நிற்கிற போது அல்லாஹு தாலா ஒரு பெரிய ஒரு அதை கொண்டு உண்டான பிரயோஜனங்களை ஏற்படுத்துகிறான். குல்லு யஅமலு அலா நிய்யத்தே, பெருமானார் சொல்லுகிறார்கள், அவங்கவுங்க என்ன எண்ணத்துல செயல்படுறாங்களோ அல்லாஹு தாலா கூலியை வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கான். ரொம்ப ஒரு நுட்பமானது. ஆயிரம் மடங்கு வருதுங்கிறாங்க, எழுநூறு மடங்கு வருதுங்கிறாங்க கூலி. ஒன்னே ஒண்ணுதான், எண்ணம் செய்கிற நேரத்தில் அது ரப்புக்கென்று இருந்தால் அந்த பொருளை அல்லாஹ் வளர்த்தெடுக்கிறான், அல்லாஹ் வளர்த்தெடுக்கிறான். மன்ஜா பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு, பத்து கிடைக்குது. இன்னல்லாஹ லா யஸ்லிமு மிஸ்கால தர்ரா இன் தக்கும் ஹஸனத்துன் யுதாஇஃபுஹா. அல்லாஹ் யாருக்கும் அநியாயம் பண்ண மாட்டான். நீ ஒரு நல்லது செஞ்சனா அவன் இப்படி தூக்கி வச்சு வளர்ப்பான். யுதாஇஃபுஹா வ யுதி மின் லதுன்ஹு அஜ்ரன் அதீம. அதீம் என்கிற வார்த்தை மிகப்பெரிய கூலி அல்லாஹ் தருவான். இன்னைக்கு இந்த மதரசாவினுடைய பாணிகள், முஅஸ்ஸிஸ்கள், எஸ்டாப்ளிஷர்ஸ் இருக்காங்களே, அந்த ஒரு நல்ல நீயத்தை வச்சாங்க. எங்க ஹாஜியாரா இருக்கட்டும், இல்ல அதற்கு அடிக்கடி எங்க ஹாஜியார் சொல்லுவாங்க, எங்க அவங்க தாயார் பள்ளியை திறக்க வருகிற போது சீமாட்டி சொர்க்கத்தினுடைய சாவியை எடுத்துக்கொண்டு நடந்து வருகிறார்னு உங்க அத்தா சொன்னாங்க. தான் இன்னும் என் காதுல எங்க அம்மா வர்றது அப்படியே நிக்குது ஹாஜியார், ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்துடும் அதை சொல்லும்போது. சொர்க்கத்தின் சீமாட்டி சொர்க்கத்தின் சாவி எடுத்துக்கொண்டு மார்சாவை திறக்கிறதுக்கு வராங்க. இந்த மார்சாவை ஆரம்பிச்சு வச்சுட்டு எங்க அண்ணனை கட்டி பிடிச்ச அத்தா சொன்னாங்க, இதுதான் சொர்க்கத்துக்கு கொண்டு போகும், நீங்கள் சேர்த்து வைக்கிற பொருளாதாரங்கள் அல்ல.
மாஷா அல்லாஹ், இன்னைக்கு அந்த பிள்ளைகள் அருமையா உருவாகியிருக்காங்க. அந்த அச்சுதமங்கலத்துல போன வாரம் ஒரு கூட்டம், இதே சனிக்கிழமை அன்னைக்கு எங்க அன்வர் அண்ணன் அவங்க ஒரு மதரசா அங்கே ஸ்டார்ட் பண்ணார் இதே மாதிரி. அதுல இந்த மதரசால ஓதுன பிள்ளை ஒன்று வந்து அழகா பேசிச்சு. அப்ப நான் சொன்னேன், ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் அந்த ப்ராடக்ட் எப்படி வெளிப்படுகிறது அப்படிங்கிறத கொண்டு அந்த கம்பெனியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மதரசா அங்கீகரிக்கப்பட்டிருக்குங்கிறது அந்த பிள்ளைகளை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். அந்த பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்களோ அவங்க தான் சாட்சி நாளைக்கு அல்லாஹ்வினிடத்துல. சகோதரர்களே, நீயத்துக்கு அல்லாஹ்வினிடத்துல சஹாபாக்கள் சொல்லுவாங்க, தஅல்லம்னல் குர்ஆன வல் அமல மஅ. நாங்க வெறும் ஆயத்தை மட்டும் படிக்கல, இந்த ஆயத்தை எப்படி அமல் செய்யறது படிச்சோம், அந்த அமல் செய்யற நேரத்துல என்ன நீயத்தில் இருக்கோ அதை படிச்சோம், அதையும் படிச்சோம். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் சொல்லுவாங்க, அழகான வார்த்தை, ருப்ப சகீரின் ருப்ப சகீரின் கப்பரத்துஹு நிய்ய ருப்ப கபீரின் சகரத்துஹு நிய்ய. எத்தனையோ பெரிய பெரிய அமல்கள் அவன் நீயத்தால அழிஞ்சு போச்சு. என்ன தொழுகும் போது காற்றேன்னு தொழுதா போச்சு. எத்தனையோ சிறிய செயல்கள் உங்களுடைய நீயத்தால் பெரிதாகி விட்டதுன்னா பெருசு. அல்லாஹ்வினிடத்திலே நாளை போய் நிற்கும் போது நீயத்துகள் தான் அங்கே நிற்குமே தவிர, எண்ணங்கள் தான் நிற்குமே தவிர, நாம் செய்கிற செயலை இறைவனுக்கென்று நாம் செய்தால் அல்லாஹ் வளர்த்து கொடுத்து விடுவான். எதிர்பார்க்காத வளர்ச்சி கிடைக்கும். இதிலிருந்து நமக்கு அது கிடைக்கணும், இது கிடைக்கணும், பேர் கிடைக்கணும், அப்படி இப்படின்னு சொன்னா அதன் பக்கமே திருப்பி விட்டுருவான். அந்த செயல்கள் ஒன்றும் இல்லாமல் அப்படியே ஊதப்பட்ட புழுதிகளாக மாறி போகும் என்று சொன்னார்கள். நாளைக்கு சுவனத்தில் பெருமானாரோடு இருக்கிற அந்த கூட்டத்தில் இன்னைக்கு எப்படி உட்கார்ந்திருக்கோமோ, அல்லாஹ் நாளைக்கு நபியோடு உட்காருகிற அந்த கூட்டத்தில் நம் அத்தனை பேர்களையும் ஆக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.